ஆடி அமாவாசையையொட்டி முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடலில் லட்சக்கணக்கான மக்கள் இன்று மறைந்த தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர் இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஆண்டுதோறும் வரும் ஆடி மாதம் மற்றும் தை மாதத்தில் வரும் அம்மாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஆண்டு தை அம்மாவாசை இன்று கடைபிடிக்கப்படுகிறது இதனையொட்டி மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து பலிகர்ம பூஜை என்ற தர்ப்பணம் செய்து ஆறு கடல் மற்றும் நீர்நிலைகளில் புனித நீர் நீராடுவது வழக்கம் இதுபோன்ற நாட்களில் மறைந்த தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டால் தங்களது குடும்பம் பெறும் என்றும் பொதுமக்களால் ஆண்டாண்டு காலமாக நம்பப்படுகிறது அமாவாசை தர்ப்பணத்தை முன்னிட்டு இன்று அதிகாலையிலேயே முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடல் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியது உடன் கடற்கரையில் இருந்த வேத விற்பனர்கள் மந்திரங்கள் சொல்ல பச்சரிசி எல் தற்பை புல் போன்றவற்றை கொண்டு பலிகர்ம பூஜை செய்து வழிபட்டதுடன் கடலில் நீராடினர் பின்னர் கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு சென்றனர் கன்னியாகுமரி கடல் பகுதியில் பாதுகாப்பு பணியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்கது கன்னியாகுமரி திருவேணி சங்கமத்தில் வேத விற்பனர்கள் முன்னிலையில் பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறார்கள் தர்ப்பணத்தின் போது பூக்களும் அரிசி அரிசி மாவு எள்ளு உருண்டைகள் எல்லா பிண்டங்கள் எல்லாம் படைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய் செய்கிறார்கள் இதனால் குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் விலகும் குடும்பத்தில் எல்லோருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று பக்தர் இது பக்தி பக்தர்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறார்கள் இதுவே ஆடியம்மாவது சிறப்பாகும் ஆடிய மாதம் முன்னோர்கள் வந்து தாயத்தப்போ விருத்தியாக இருக்கும் முன்னோர்கள் யாரும் தான் பெருமை அம்மா அப்பா அண்ணன் தங்கி மாமச்சினை அக்கா தங்கச்சி இந்த மாதிரி ஆடி அம்மாசி தைய மாசு வட்டாசமாசு இது எல்லாம் முன்னோர்கள் நல்லா இருக்கும் குடும்ப உருத்தியாக இருக்கும் குடும்ப உருத்தியாக இருக்கும் எல்லா முன்னோர்கள் வருஷம் வருஷம் இதோட பத்து பதினேழு வருஷம் பதினொரு வருஷம் இது வந்துட்டு இருக்கோம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கு சித்தப்பா அண்ணன் தம்பி மூலம் கொஞ்சம் சில இது போகிற முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம் இப்போ நல்லா இருக்கு நல்லா வந்துட்டு இருக்கோம் இது வர வந்துட்டு இருக்கோம் பதினாலு வருஷம் ஆச்சு நான் வந்துட்டு போயிட்டு செஞ்சுருக்கோம் கணிப்பு ஏதும் நல்ல கூட்டம் நல்ல கூட்டம்ங்க நம்ம குறோம் இப்போ இதை விட கூட்டிகிட்டு தான் இருக்கோம் இல்லையா குறஞ்ச மாதிரி இல்லைங்க கூட்டம் நல்ல கூட்டம் இப்போ இப்போ வந்ததுக்கு போகிற இப்போ ஒரு நல்ல கூட்டம் சரியான கூட்டம் அதை விட எல்லாம் நல்லா வந்துட்டு இருக்காங்க நல்ல கூட்டம்